இருக்கிறது. நாங்களும் உங்களை போன்றவர்கள், உங்களோடு இணைந்து கரம் கொடுத்து மனம் கொடுத்து எங்களுடைய இனிய வாழ்த்துக்களை அர்ப்பணிக்கின்றோம். இந்த நிகழ்வு எங்களுக்கு பெருமகிழ்ச்சியை தருகிறது. இது உங்களுடைய இல்லம் அல்ல, இது எங்களுடைய இல்லம். நாங்கள் நேசிக்கின்ற உங்களை நாங்கள் இங்கே இந்த சீர்வரிசையின் மூலமாக எண்ணி பார்க்க வியக்கின்ற அளவிற்கு இங்கே அணிவகுத்து வந்திருக்கின்ற இந்த பெண்மணிகளை நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். உள்ளமெல்லாம் பூரிப்பு துள்ளி எழுகின்ற, உள்ளமெல்லாம் காணுகின்ற காட்சி மிகவும் பிரமிப்பை ஊற்றுகிறது. எதிர்பாராத வண்ணம் இந்த நிகழ்வுகள் நடைபெறுகிறது என்று சொன்னாலும் கூட இது உங்களுடைய மனங்களிலே ஒட்டுமொத்த பூரிப்பு என்பதை இங்கே பறைசாற்றுகிறது. வாருங்கள் அன்பு சகோதரிகளே, உங்களை நாங்கள் மனநிகழ்வோடு வரவேற்கின்றோம். உங்களை மனநிகழ்வோடு வரவேற்கின்றோம். சமத்துவத்தையும் சகோதரத்தையும் போதிக்கின்ற இந்த நிகழ்வாக இது கருதப்படுகிறது. அன்போடு உங்களை நாங்கள் மீண்டும் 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 வரவேற்பதிலே மிக மகிழ்ச்சி கொள்கிறோம். இங்கே எங்களது ஜமாத் தலைவர் அவர்கள் புன்முறுவலோடு இந்த நிகழ்வை இங்கே சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். டாக்டர் ஜானி அவர்கள் புகைப்படத்தை அவர்கள் வீடியோவை எடுத்து இந்த நிகழ்வா, இது என்ன நிகழ்வு, இது பெண் கேட்டு வருகின்ற நிகழ்வா, இல்ல பள்ளிவாசல் திறப்பு விழாவா, அல்லது ஒரு மன திருமண நிகழ்வா, இல்லை நிச்சயதார்த்த நிகழ்வா, பரிசை நிகழ்வா என்றெல்லாம் எண்ணுகின்ற அளவிற்கு சந்தோஷத்திலே இல்லை பள்ளியை கட்டுகின்ற சந்தோஷம் ஒரு புறம் இருக்க, உங்களுடைய சீர்வரிசை இது என்ன? இது போன்ற ஒரு சடங்கு சம்பிரதாயம், இது போன்ற ஒரு நிகழ்வே இந்த எங்களுடைய அடையாள அட்டைகளிலே எங்களுடைய அமருங்கள் அமருங்கள், உங்கள் எல்லோரையும் நாங்கள் வாழ்த்தி வாழ்த்தி வரவேற்கின்றோம். ஜமாத்தனுடைய செயலாளர் அருமை சகோதரர் ஆரிஃப் ஆலியார் ஆரிஃப் அவர்கள், வட்டார ஜமாத்தினுடைய மரியாதைக்குரிய அருமை துணைத் தலைவர் அண்ணன் வடக்கு மாங்கனி பசீர் அவர்கள், எல்லோரும் இவர்களை மிக அர்ப்பணிப்போடு வரவேற்கின்றார்கள். அல் ஃபிர்தௌஸ்.